Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். எனக்கு வெள்ளை முடி தெரியுது, இங்கே ஃபுல்லாக வெள்ளையாக தான் தெரியுது. ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பா ஆ vlog கிடையாது, vlogன்னு சொல்லலாம். ஸோ அதான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் எத்தனை வருஷம்? கல்யாணம் இல்லை, பிறந்ததில் நான் இதை சொல்கிறேன்.
பிறந்ததுல கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆஹா இல்லை இல்லை, கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு கேங்கோட தனியாக வெளியே போகிறது இதான் முதல் முறை.
ஆ.
அது முதல் முறையே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பயங்கர த்ரில்லிங்கான ஒரு ட்ராவல்
பயங்கரமாக இருக்கிற ரொம்ப டஃப்பான ஒரு ட்ராவல்
ட்ராவல் அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க போவாங்க. அதாவது எங்கேயாவது கொஞ்சம் சின்ன சின்னதாக நடந்தவங்களாம் போவாங்க. இவர் எடுத்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக போ நடக்கலாம் அப்படின்ட்டு போய் போக கிளம்புறாரு. ஸோ எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியங்கிரி மலை.
வெள்ளியங்கிரி மலை.
லேடிஸ் அலௌடு இல்லையா, இல்லைன்னா நானும் தொத்திக்கிட்டு போயிருந்திருப்பேன். ஸோ லேடிஸு அதுக்கு ஆனால் பாதி ஒரு பத்து படிக்கட்டு ஏறி ஐயோ நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துருப்பேன் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ வெள்ளியங்கிரி போகிறாங்கன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் அந்த யூடியூப்பில் நிறைய வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கவே வந்துட்டு எப்பா பயங்கரமாக பீதியாக இருக்குது. நான் நாளைக்கு ம் ஏழு மலை இருக்குது.
ஏழு மலையா?
அதே மாதிரி போகிறதுக்கு நான் இப்போ சொன்னேன், இன்னும் உனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. அவங்க குரூப்லேயே சொல்லிட்டாங்க, ஒரு வாட்டிக்கு நல்லா ரெண்டு வாட்டி யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அங்கே மொத்தம் ஒம்பது பேர், இன்னொருத்தர் வரப்போகிறார், பத்து பேர். பத்து பேருமே ஆல்ரெடி போனவங்க. அங்கே மட்டும் இல்லை, நிறைய இடத்துக்கு போனவங்க.
Fresh piece.
நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் மலையே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற போகிறேன்.
ஆமாம், நாங்கள் ஏறின மலை பார்த்தீங்கன்னா திருநீர் மலை, குன்றத்தூர் மலை.
திருநீர் மலை, குன்றத்தூர் மலை, மகாபலிபுரம் மலை,
அது குன்றத்தூர் மலை வந்து மகாபலிபுரம் மலை. ஆமாம், அதெல்லாம் நல்லா தான் இருந்தேன், எனர்ஜெட்டிக்காக தான் இருந்தேன்.
அதெல்லாம் சும்மா கொசுறு.
ஆனால் எந்த தைரியத்தில் இவர் ஒத்துக்கிறாருன்னு தெரியல. இப்போ வரைக்குமே நான் வந்துட்டு யோசிச்சு சொ யோசி அப்போ அங்கே போனாலே ஒரு எனர்ஜி வந்துடும்.
இல்லை சிவனை பார்க்கணும் அப்படின்ட்டு
அது இல்லாமல் நீங்கள் போகிற இது எப்படி ஆக்சுவலாக அந்த பிளானை சொல்லிடுங்க.
நைட்டு ட்ராவல்.
அடுத்தது நம்ம வந்துட்டு பேக் பண்ணலாம்.
அதுதான் நாங்கள் வந்து ஷட்டில் டீம் இருக்குது.
ம்
அதில் வந்துட்டு நிறைய பேர் இந்த மாலைலாம் போடுறவங்களாம் நிறைய குருசாமிலாம் இருக்காங்க. இருபத்தஞ்சி வருஷம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்க வருஷம் வருஷம் போவாங்க, நடுவுலலாம் சாமி ட்ரிப் போவாங்க. எனக்கு இந்த மாதிரி ட்ரிப்லாம் போகிறதுல விருப்பம் இருக்குது. சரி, யார் கூட போகிறது அப்படின் போது இந்த டீம் வந்து அமைஞ்சுது. சரி, அவங்க கூட முதல்ல சொல்லி வச்சுருந்தேன். அவங்க கேட்டாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேரை கொடுத்தாச்சு. இப்போ ஆனால் கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது, இல்லைன்னா சொல்லவே மாட்டேன்.
தெரியுது.
ஏன்னா அந்த யூடியூப்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. அதுவும் பன்னெண்டு பேர் செத்துருக்காங்க இது வரைக்கும் வரலாறு மொத்தமாக.
ஏன் அதை சொல்லிக்கிட்டு இப்போ அதை ஏன் சொல்லிக்கிட்டு வா அந்த இதை சொல்கிறீங்க, நடக்கிறத சொல்கிறேன்.
ஆ இருக்கிற அந்த நெகட்டிவ் யோசிக்கணும்ல, அதை சொல்கிறேன். ஆமாம். ஆனால் எங்கள் குரூப்பில் வரவங்க வந்துட்டு ரொம்ப தங்கமான ஆட்கள், பயங்கரமான ஒரு சேஃப்டியாக கூட்டு போகிறது எல்லாமே. கொஞ்சம் என்னை விட ஒரு அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு ஏஜ் ஏஜ் பர்சன் தான். ஆனால் ஸ்டாமினா லெவல்லாம் பயங்கரமானவங்க
அது ஆல்ரெடி போனவங்களும் கூட. ஸோ அதனால அவங்களுக்கு தெரியும் எப்படி ஃபஸ்ட்டு இவர் உட்காந்தாருனாலே அப்படிதான் விஷயம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க.
தெரியும். ஆமாம். அதே மாதிரி காலையில் அஞ்சு அஞ்சரை மணிக்கு வண்டி எடுக்கிறோம்.
அந்த
ஆமாம்.
வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சரை மணிக்கு.
போயிட்டு நைட் அப்படியே ஏறுற மாதிரியாம். நைட்டு ஏறி காலையில் இறங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது அங்கங்கே அப்படியே உட்காந்து உட்காந்து போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏறுறதுக்கு ஆறு மணி நேரம் சொன்னாங்க. எனக்கு அது எனக்கு அதை பற்றியே தெரியாது.
எனக்கு என்ன டவுட்னா, பகலில் சாமி தெளிவாக பார்க்கல, நைட்டில் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? அதெல்லாம் ஒன்று இருக்குல்ல.
நைட்டு அங்கே வெளிச்சம் அந்த ஜோதி இருக்கும் ஜி. அங்கே வந்து அப்படி தொடர்ந்து நடக்கும் போல இருக்குது. அதுவும் கரெக்டாக வந்து ஜூன் மாதம் ஏதோ ஒரு டேட்டு, இந்த பிப்ரவரிலேருந்து ஜூனுக்குள்ளே தான். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுவாங்களாம்.
ம் ஆமாம், இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்கன்றதையும் பார்த்தோம் வீடியோவில்.
ஸோ ஓகே, ஒரு ஒரு முயற்சியாக எடுத்து சரி ஃபஸ்ட் டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு, கிளம்புறாரு.
இதில் இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்தாங்க. நைட்டு தான் அவங்களும் ஏறினாங்க, காலையில் இறங்குனாங்க போல இருக்கு. யானை வராரு, யானை வந்துட்டு அங்கே ஒரு தண்ணி கேனுக்கு தூக்கி ஓடுறாரு. தண்ணி எனக்கு விட்றாங்கன்னா ஆ நைட்டு நான்
அது கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது மாதிரி இவங்க ஃப்ரெண்டோட வராதுன்னு பிளான் இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் அவங்களுக்கு வேறு பிளான் இருந்ததால் அவரும் அவரும் வர முடியாமல் போயிடுச்சு.
சிவகுமார்
அவர் வந்தால் கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு பயம் பயமாக இல்லாமல் இருக்கும்.
இல்லை, எனக்கே பயங்கரமாக பக்கபலமாக இருக்கும். அவன் திடீர்னு சரி ஒரு சில விஷயங்கள் சொன்னால் கரெக்டு தான் அவனை சொல்லிட்டு நான் தான் வேணாண்டா அப்படின்ட்டேன். மற்றபடி இல்லை, அங்கே இருக்கிற ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்காங்க. இப்போது பிரகாஷ் சார் ஒருத்தர், அப்புறம் ரமேஷ் அண்ணா ஒருத்தங்க, இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க.
ஆ அதான் அந்த அண்ணனுங்களாம் வர்றதால கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, பயமாகவும்.
நம்பிக்கையாக நல்லா நல்ல அவங்க பேசுகிறது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். இன்னொன்று ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம போகலன்னு வச்சுக்கேன், அப்போ நம்ம போக மாட்டோம்.
அதுவும் இவங்க வந்துட்டு ரெண்டு கார் பிளான் பண்ணி போகிறாங்க. ஸோ பத்து பேர் வச்சுட்டு ரெண்டு காருக்கு பிளான் பண்ணிட்டு போகிறாங்க.
அதில் எட்டு பேர் வந்து டிரைவர் தான், என்னோட என்னையும் சேர்த்து மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு போயிடலாம்.
ஸோ அதனால தான் மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு போயிடுவாங்க.
டயர்டாக இருந்துச்சுனாலும் இறங்கிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல வந்து படுக்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஒரு ஆமாம் ஒரு
ம் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர மாதிரி. அங்கே தானே ஈஷா பக்கத்தில் அந்த சிவன், அந்த
ம் ஈஸியாக தான் உட்கார இடம்லாம் அங்கே அங்கேயே பார்த்துக்கலான்றியா?
சிவன் இல்லை அவரையும் பார்த்துட்டு வந்துருங்கன்ற சிவனையும் அந்த சிவனையும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆமாம்மா. ஏய் இங்கே நம்ம வீட்டிலேருந்து முத்தமிழ் நகர் வரைக்கும் தானே தூரம்.
முத்தமிழ் நகர்னா இல்லை இங்கே முத்தமிழ் இல்லை இவங்களுக்கு சொல்கிறேன்.
முத்தமிழ் நகர்
முத்தமிழ் நகர்னா ஒரே அவ்வளோதான், பக்கத்தில் தான் இருக்கான்.
இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தானே.
சரி அதை பார்த்துட்டு வந்துருங்க.
பார்த்துட்டு
ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு போகிறதுக்கான பேக்கிங் இப்போ பண்ணிடுவோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, அங்கே பேக் பண்ணிவிட்டு அப்படின்னு.
என்னென்ன எடுத்துகிட்டு போகணும். ஆனால் எனக்கு அந்த குரூப்பில் வந்துட்டு மெசேஜ் போட்டார் அந்த அண்ணன், என்னென்ன தேவை அப்படின்ட்டு. அதையும் சொல்கிறேன், நாங்கள் எடுத்ததையும் சொல்கிறேன்.
அது இல்லாமல் எனக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த குழந்தைங்களுக்கு tour டூருக்கு அனுப்புவாங்கல்ல அந்த மாதிரி.
ஆ குழந்த தானே, ஆல்ரெடி நான் குழந்த தானே.
அது உங்கள் அம்மாவுக்கு.
அவங்க அம்மாவுக்கு
சரி ஓகே வாங்க நம்ம வந்து என்னென்ன
நீங்கள் மறக்காமல் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க,
எதுக்கு
ஆ பத்திரமா போயிட்டு வரணுன்ட்டு உங்களுக்காக எல்லாருக்கும் நான் வேண்டிட்டு வரேன்.
அங்கெல்லாம் வேண்டிடுவாங்க, அதெல்லாம் பத்திரமா தான் போயிட்டு வருவீங்க.
இல்லை, ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஒரு டஃபஸ்ட்டு இடத்துக்கு போய் சிவனை பார்க்க போகிறது தான் ஃபஸ்ட் டைம். திருவண்ணாமலை கிரிவலம் கூட போனால் ஆனால் சிவனை பார்க்கவே இல்லை. கிரிவலம் மட்டும் சுற்றிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், இது வரைக்கும் நாங்கள் போ போய் போகவும் இல்லை, ஒரு வாட்டி தான் போனோம்.
போனால் ஆமாம். அதேமாதிரி நேற்று சொல்ல வந்துட்டுச்சு, நேற்று சிவராத்திரி அதுவுமா சூப்பராக அந்த பிரகாஷ் சார் அவங்க கூட தான் வந்துட்டு போனோம்.
ஆமாம்,
அவங்க ஃபேமிலியாக வந்தாங்க, நானும் யாதவும் போனோம். அஞ்சு கோயில் பிளான் பண்ணோம். நைட்டு தூங்கக்கூடாது, ஏன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெல் ஃபிஃப்டீன் வந்து கண்டிப்பாக முழிச்சிட்ருக்கணும்னு சொன்னாங்க. அதை நேராக நிமிர்ந்து இருக்கணுமா, அதனால் வண்டியில் இருந்தோன்னா நம்ம நேராக நிமிர்ந்து தான் இருக்கும், படுத்துட்டு ஓட்ட முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பத்தரை மணிக்கு எடுத்தோம்னு நினைக்கிறேன் வண்டியை. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு குன்றத்தூரில் இருக்கிற சிவன் கோயில் போனோம். சூப்பராக அங்கே வந்து இப்போ வ அந்த கோயிலை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அங்கே போய்ட்டு அந்த சாமியை பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இந்த கவுல் பஜார் ரோட்டு உள்ள ஒரு சா சிவன் கோயில் இருக்குது, அங்கே பார்த்தோம். அதுக்கப்புறம் அனகாபுத்தூர் சிவன் கோயில் சூப்பராக இருக்கும், அது பார்த்தோம். அதுக்கப்புறம் பொழிச்சலூர் சிவன் ரெண்டு கோயில் இருக்குது.
அனகப்தூர்
பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு நைட்டு வந்து ஒன்னே காலுக்கு ஒன்றரை ஒன்றரைக்கு வந்தோம்.
ஒன்றைக்கு வந்தாங்க,
சூப்பராக இருந்துச்சு, செம மறக்க முடியாத ஒரு சிவராத்திரியாக இருந்தது. உங்களோட அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையான உள்ளாடைகள், அப்புறம் மூஞ்சி துடைக்கிறதுக்கு ஒரு கர்ச்சீப், ஒரு டவல்,
அப்புறம் வெளியாடைகள். ஜ ஆமாம்.
முக்கியமான வந்துட்டு ஜர்க்கின். ஏன்னா மலையில் வந்துட்டு அவ்வளோ குளிராம் ஜி, டிகிரி ஜீரோ டிகிரியா.
ம் எவ்வளோ டிகிரி செல்சியஸ் சொன்னாங்க? ஆமாம், ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த பனி இருக்குல்ல, மேலே ஏற ஏற கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம், கொடைக்கானல் போனோம்ல அந்த அளவுக்கு இருக்கான். ஆனால் அந்த ஒரு அனுபவம் இருக்குது நம்மளுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஜர்க்கின் இருக்குது, சூப்பரான ஜர்க்கின். இது வந்து ஊட்டிக்கு போகும்போது நம்ம வாங்கினது. ஸோ இதை வந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா போகும்போது போகும்போதா இல்லை போனதுக்கப்புறமா வரும்போதா தெரில, ஆனாலும் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ராக் எடுத்து வச்சுருக்கேன்.
ரெண்டு செட்.
ஏன் அப்படின்னா அங்கே வந்து காட்டுக்குள்ளே தானே அது நடக்கணும், அட்டாலாம் இருக்குமா, அதனால் பேண்ட்டு போட்டால் ஒட்டாதுன்னு ஒரு நம்பிக்கை.
கொசு கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்க வாய்ப்பு இல்லை.
கொசுலாம் கடிக்காது ஜி, மேபி இருக்கலாம். இதை போட்டுக்கிட்டோன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம்.
செடியெல்லாம் இருக்குல்ல, அதனால்
அப்புறம் வந்து நைட்டுக்கு தான் இது நம்ம ஃபுல் ஹேண்ட் இது நல்லாயிருக்கும்.
ஃபுல் ஹேண்ட் மாதிரி வச்சு எடுத்து வச்சு.
இதுவும் இது வந்து நார்மலாக போட்டால் வேர்க்கும் எனக்கு, அதனால் அங்கே கரெக்டாக இருக்கும். இதுண்ணா இன்னொன்று, ஆ இது போயிட்டு வரும்போது ஒரு வரும்போது ஒரு ஷ டிஷர்ட்டு இதுக்கு ஒன்று.
ஸோ ரெண்டு ரெண்டு சும்மா ஆல்டர்
இது போகும்போது டிஷர்ட்டா,
போகும்போது. ஆமாம், மெரூன் கலர் இது.
இது நைட்டு மட்டும் போட்டுக்கலாம் கரெக்டாக.
ஆமாம்,
இது நைட்டு போட்டுக்கலாம், இது போகும்போது போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
காலையில் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. ஸோ ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம்
அடுத்தது பாருங்கள், முக்கியமானது இது வாலினி வேணாம் விஜய். இந்த இது இது லாஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு இந்த பெயின், இங்கே ஒரு பெயின் மாதிரி வந்துச்சு, தசை பிடிப்பு.
ம் அதான் அது சொன்னீங்களே.
அதுக்கு இது அவர் தான் டாக்டர் எழுதி கொடுத்தார். சூப்பராக இருக்கும் இது, நீங்களும் வேணால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
ம்
அது ஒன்று. காட்டன் குளிருக்கு காதில் வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே விபூதி மலைன்னு ஒன்று இருக்குது விஜய், அங்கே காற்றுல வந்துட்டு அந்த இது வரும், அதுக்காக இது ஒன்று எடுத்து வச்சுருக்கு.
ம் மாஸ்க்
எத்தனை இருக்குது, சப்போஸ் யாராவது கேட்டாங்கன்னா அங்கே கொடுக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் தலைவலியை போக்கும் டிஸ்பிரின் டேப்லெட், அது ஒரு நாலு. அதுக்கப்புறம் வந்துட்டு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு ஆறு எடுத்து வச்சுருக்கு. சப்போஸ் அங்கே வரவங்களுக்கு யாருக்காவது தலைவலியோ இல்லை உடல் வலியோ வந்துச்சுன்னா இதை போட்டுக்கலாம்.
ஜுரம் உடம்பு வலிக்குதுன்னா கூட போட்டுக்கலாம்.
இது பேராசிட்டமால் பேசி பேராசிட்டமாலில்.
ஆமாம்.
அப்புறம் அயோடெக்ஸ், ஏதாவது போகும்போது காலுக்குள்ளே வலிச்சுதான். இது நீலகிரி தைலம் குடிக்கிறதுக்கு இல்லை, தலையில் தேய்க்கிறதுக்கு.
ம்
இதெல்லாம் போடுறதுக்கு ரெண்டு பவுச்.
சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக இன்னும் ஸ்நாக்ஸ் சொன்னாங்கல்ல, ஸ்நாக்ஸு, டூத் ப்ரெஷ்ஷு.
ஆமாம், டூ டார்ச் லைட். இது உண்மையிலேயே டார்ச் லைட்டானு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னாங்க, நாங்களும் நம்பி வாங்கிட்டோம். ஆனால் நம்ம செல்லில் இருக்கிற டார்ச்சை விட மோசமாகுது. விஜி இருட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஆ விஜி, இருட்டு எங்கே? நம்ம வீட்டில் இருட்டே தெரியாதே.
பக்கத்தில் எந்த ரூமில் இரு இருட்டாக இருக்கும்?
எந்த ரூமு? வா,
சாமி ரூமில் கொஞ்சம் தான் இருட்டாக இருக்கும்.
எது இருட்டு? இதுவா இருட்டு?
கொஞ்சம் இருட்டாக இருக்குன்ற மற்ற ரூமை கம்பேர் பண்ணும்போது ரெஸ்ட் ரூம்லாம் இருட்டாக இருக்காது.
ரெஸ்ட் ரூமு? ஆ, இது கொஞ்சம் பரவாயில்ல. ஓ ஆமாம், நல்லா இருக்குல்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
பாத்ரூமெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது, ஓகே தான்.
ஓகே தான். நடந்து போகிறது உங்களுக்கு பாதைக்கு வந்து இதுவாக தெரியும்.
ம் இப்போ கொஞ்சம் ஏதாவது கொஞ்சோண்டு இது மாதிரி ஒன்று வச்சுருக்கான், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி.
ம்
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
பாத்ரூம் கதவு சாத்துங்க.
ஆனால் நான் அதுக்காக இன்னொன்று ஒன்று பண்ணியிருக்கேங்க. வாங்க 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 வாங்க.
இதோ இது ஆக்சுவலாக காரில் நம்ம போட்டிருப்போம்ல, இதே நல்லாயிருக்கும் பாரு, எவ்வளோ பெரிய வெளிச்சம், செம வெளிச்சமாக இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் டிம்மு. இது இது சப்போஸ் யானை வந்துச்சுன்னா யானை மண்ணை காமிக்கணும், ஏய் அப்படின்னு ஓடுறோம். அதுக்கப்புறம் வந்து வாட்சு, இது நம்ம அப்போ வாங்கினது, விஜய்க்கு பர்த்டே அன்றைக்கி வாங்கினது. இதை இப்போ சார்ஜ் போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறோம், எவ்வளோ கிலோமீட்டர் நடக்கணும்னு கவுண்ட் ஆகிடும்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு இதையும் சார்ஜ் போட்டிருக்கேன்.
என்னது
என்ன தெரிகிறதா?
எழுதியும் எடுத்துகிட்டு போகிற?
ஆ எத்தனை போகலாம் ஜி? இங்கே நெருப்பு
சரி, இது வந்து லைட்டர் லைட்டர் மாதிரி சார்ஜ் ஃபுல்லாக ஏறிடுச்சா? ஏறினா தான்
இல்லை, இது போடணும். போட்டால் நெருப்பு வரும்ல. சப்போஸ் மேலே ஏதாவது நெருப்பு கிருப்பு தேவைப்படுதுன்னா, பேப்பருக்கு இப்போ இருந்துச்சுன்னா அப்படியே இது பண்ணிக்கலாம்ல, அதுக்காக.
ஆமாம்.
That's all your honour.
So இந்த vlogல இதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். ஸோ நல்லபடியாக வந்துட்டு வெள்ளியங்கிரி போயிட்டு வாங்க. டான்ஸை நிறுத்திட்டு வந்து மக்களுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு பாய் சொல்லுங்கள்.
ஸோ உங்கள் எல்லாருக்காகவும் போயிட்டு வெள்ளியங்கிரி ஆண்டவரை போய் பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அதுவே பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருக்குது, ஒரு பயம் கலந்த எக்ஸ் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது, ஆச்சா ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ போயிட்டு உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. போய் எப்படி இருக்கார் ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தாலும் நேரில் பார்க்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவரை போய் அந்த ஒரு இதில் போய் பார்த்து, ஏன்னா அது ஒரு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பமாக இருக்கணும். நம்மளும் நிறைய அங்கங்கே அடி மேலே அடி வாங்கி இடிதாங்கி மாதிரி ஆகிட்டோம் நம்ம.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் போகிற முதல் ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நல்ல.
ஆ உண்மையாகவே இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நான் நினச்சது, அதாவது இந்த மாதிரி ஆன்மீக பயணம் போனாங்கன்னா போகணும் ரொம்ப ஆசை, அது இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ கடவுளுக்கு நன்றி.
ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.
பாய் நண்பர்களே.